வணக்கம். வெயிலும் எக்கச்சக்கமாக கொளுத்துது. வியர்வை மூலமாக உடம்புல இருக்க தண்ணியும் போயிடுது. அது இல்லாமல் உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருந்தாலும் வேறு பல வியாதிகளும் வருது. இதுலேருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கலாம்? ஒன்று வந்து மூச்சு பயிற்சி செய்யலாம், பிராணாயாமம், யோகா ஆசனங்கள் இருக்குது, முத்திரைகள் இருக்குது. யோகா ஆசனம் செஞ்சு காமிக்க முடியாது என்னால், அதனால் மூச்சு பயிற்சியையும் அந்த முத்திரைகளையும் செய் பார்க்கலாம். இப்போது முதல்ல பார்க்க போகிறது சீதளி பிராணாயாமம். சீதளி பிராணாயாமம்ல என்ன பண்ணுவோம்னா, நம்ம நாக்கை வந்து ஒரு ஸ்ட்ரா மாதிரி பண்ணிவிட்டு அது மூலமாக காற்று உள்ளுக்குள்ளார இழுப்போம். இழுக்கும்போது அப்படியே சில்லுன்னு போகும் அந்த மூச்சு காற்று உள்ளார போகும்போது. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் வச்சுருந்துட்டு வெளியே விடணும். எப்படின்னு பார்க்கலாம். சில பேரால் இந்த மாதிரி நாக்கை வந்து வைக்க முடியாது. அப்போ என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து நாக்கை மடித்து மேல் அன்னத்தில் ஒட்டிட்டு கொள்ளை இடிச்சிட்டு, பயமுறுத்துறேன்னு பார்க்குறீங்களா, அந்த பல்லை கடிச்சிக்கிட்டு இது வழியாக அந்த காற்று வெளியேறும். இதுக்கும் அதே பலன் தான் கிடைக்கும். கூலாக போகும் உள்ளார காற்று. உடம்பு வந்து உடம்போட்டோட உஷ்ணத்தை குறைச்சிரும் அது. ஓகேவா? பார்க்கலாமா? இது பேர் சீத்காரி, அது சீத்தலி, இது பேர் சீத்காரி. மூணாவது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் சண்முகி முத்ரான்னு சொன்னேன் இல்லையா? அந்த வாய் மூக்கு கண்ணு காதெல்லாம் அடக்கிட்டு பண்ணுறது. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிராமரி பிராணாயாமம். பிராணாயாமம் பேர் வந்து பிராமரி. பிராமரினா தேனி, தேனி மாதிரி ஒரு சத்தம் வரணும். வெளியில் விடும் பொழுது இந்த ரீங்காரம், தேனியோட ரீங்காரம் மாதிரி பண்ணணும். பார்க்கலாம்.
இதுதான் பிராமரி பிராணாயாமம். இப்போ பிராணாயாமம் பார்த்தாச்சு. அடுத்தது முத்திரைகளை பார்க்கலாம். முத்திரைகளில் முதல்ல பார்க்க போகிற முத்திரை பேர் வருண முத்திரை. அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நெருப்பு, வாயு, காற்று, ஆகாயம், பூமி, நீர். நீர் சக் நீர் சக்தி தான் நம்ம உடம்புல இப்போ அதிகமாகணும். உடம்பு உஷ்ணம் குறையணும்னா உடம்புல நீர் மூலமும் அதிகமாகணும். அப்போது அதுக்காக வருண முத்திரை பண்ணுறோம். கட்டை விரல் நுனியையும் சுண்டு விரல் நுனியையும் நல்லா தொட்டுக்கிட்டு மற்ற மூணு விரலையும் நீட்டி இதை வந்து முட்டி மேலே வச்சுட்டு முதுகெலும்பு நேராக இருக்கணும். பிராணாயாமம் செய்ய வேண்டிய அந்த விதிமுறைகளை பார்க்கணும். வெறும் வயிற்றுல தான் பண்ணணும், அல்லது சாப்பிட்டு ரெண்டு மணி நேரத்தில் பண்ணலாம். வருண முத்திரை. வருண முத்திரை என்ன பண்ணுதுன்னா உடம்பு வந்து ஈரப்பதத்தை வைக்கிறதால உடம்போட உஷ்ணம் குறையுது. அடுத்த முத்திரை வந்து பிருத்திவி முத்திரை. பிருத்திவி முத்திரையில் வந்து பூமி, நில மூலகமும் நில மூலகத்தை நம்ம அதிகரிக்கிறோம். மோதிர விரலையும் கட்டை விரலையும் நுனியை தொட்டுட்டு மற்ற விரலை நீட்டி இப்படி வைக்கும்பொழுது நம்மளுடைய நில மூலகம் அதிகரிக்குது. அதாவது நிலம் என்ன பண்ணும், ஈரப்பதத்தை அப்படியே உறிஞ்சி பத்திரமா வச்சுக்கும். அதே தான் இங்கேயும் நடக்குது. அதனால் உடம்போட உஷ்ணம் குறையுது. ஒரு ஜுரம் வந்தால் கூட இந்த முத்திரையை செய்யலாம். உடம்பு வந்து உடம்புலேருந்து நீர் ஆவியாகி உடம்பு வந்து நீர்த்தன்மை இல்லாமல் போகிறதையும் இது குறைக்குது. ஓகேவா? இது பிருத்திவி முத்திரை. மூணாவது முத்திரை வந்து சங்கு முத்திரை. சங்கு முத்திரை வந்து தெரியும். வலது கை நடுவில் இடது கட்டை விரலை வச்சு இதை இப்படி மூடி இதை வந்து பின்பக்கமாக இப்படி மடச்சிக்கிறோம். இது நிறைய தடவை செஞ்சு காமிச்சிருக்கேன். நிறைய விஷயத்துக்கு தைராய்டு சத்துக்கு வரும் இந்த முத்திரை. நிறைய இதுக்கு இது நம்ம இதை உபயோகப்படுத்துவோம். இதுவும் வந்து உடம்போட உஷ்ணத்தை குறைக்கும். ஜுரம் வந்தால் கூட இந்த முத்திரையை பண்ணுவோம். இது பண்ணாலே கிடுகிடுன்னு ஜுரம் குறையும். அதனால் உடம்போட உஷ்ணமும் குறையும். அது இல்லாமல் இது வந்து உடம்பை வந்து கூலாக வைக்குது இல்லையா? சாரி, ஸ்கின் இருக்கு இல்லையா, தோலையும் வந்து தோலோட கண்டிஷன் ஈரப்பதத்தோடு வச்சுருக்குது. அது ஹைப்பர் தைராய்டிஸ்துலேயும் உதவுது. நம்மளுடைய செரிமான மண்டலத்தையும் நல்லா வச்சுருக்குது. அடுத்தது பிராணமுத்திரை. இதுதான் தெரியுமே. சுண்டு விரல் நடு மோதிர விரல் வச்சுட்டு மற்ற ரெண்டு விரலையும் நடு விரலையும் ஆட்காட்டு விரலையும் நீட்டிகிட்ருக்கோம். இது என்ன பண்ணுது? இது நம்மளுடைய வெயிலில் வர எரிச்சல், கோவம்லாம் வேற வரும். அந்த உணர்வுகளையும் இது குறைக்கும். அது இல்லாமல் உடம்பு ஹீட்டையும் குறைக்குது. இதுவும் ஹைப்பர் தைராய்டிசத்தில் உதவும். இது நம்மளுடைய தோலை வந்து ஈரப்பதம் குறையாமல் பார்த்துக்கும். ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கும். இது வந்து நம்ம உடம்புல இருக்க தண்ணிலாம் ஆவியாகி உடம்பு ஒரு வெள வெளப்பாக போயிடும். ஒன்று என் உடம்புல ஒரு சத்தே இல்லாமல் இருக்கும். அதனால இந்த பிராண முத்திரையை பண்ணால் உடம்புக்கு சக்தி கிடைக்கும். கடைசியான முத்திரை அபான முத்திரை. அபான முத்திரை வந்து இந்த மோதிர விரலையும் நடு விரலையும் கட்டை விரல் நுனியால் தொடரும். இப்போ என்ன பண்ணுதுன்னா, இது வந்து கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கும், டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கும், உடம்போட உஷ்ணத்தை குறைக்கும். இந்த மூணு பிராணாயாமம் சொன்னேன், சீத்தலி, சீத்காரி, பிராமரி பிராணாயாமம். முத்திரைகளில் அஞ்சு சொல்லியிருக்கோம். வருண முத்திரை, பிருத்வி முத்திரை, அப்புறம் அப் பிராண முத்திரை, அபான முத்திரை அண்ட் சங்க முத்திரை. இதெல்லாம் செஞ்சோம்னா நம்மளால் நம்மளை இந்த அதிக கொளுத்துற வெயிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். இது கூட நிறையா தண்ணி எடுத்துக்கோங்க, வெயிலில் போகாதீங்க, மற்ற எல்லா ப்ரிகாஷனையும் பார்க்கணும். அதை நான் இப்போ சொல்லலை. ஓகே, நீங்கள் என்ன இதை மாதிரி நல்ல உபயோகமான தகவல் கேட்கணுன்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் ஃபேஸ்புக் குரூப்போட நம்பர் இது கொடுத்துருக்கேன், லிங்க்கு. அதில் போய் ஃபேஸ்புக் குரூப்பில் மெம்பர் ஆகுங்க. அதில் நம்ம இன்னும் நிறையா விஷயங்களை பார்க்கலாம். நான் வந்து சில இதுவும் ஒர்க் ஷாப்பும் அதில் தான் நடத்த நடத்தலான் இருக்கேன். அதில் எல்லாமும் வந்து நீங்கள் பலனடையலாம். வணக்கம்.